வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள் மீது பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய அதன் முதன்மை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அடுத்து இலங்கையில் நிலவும் பாதாள உலகின் ஆதிக்கம் ஒழிக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியார் AKDR சூளுரைத்த விடயம் ஏற்கனவே நீங்கள் செய்திகள் வாயிலாக அறிந்த ஒரு விடயம். ஆனால் AKDR இந்த சூளுரையை விடுத்தாலும் இலங்கையில் தற்போது நீக்கமற நிறைந்திருக்கும் பாதாள உலகின் ஆதிக்கத்தை இலேசாக ஒழித்துக் கொள்ளும் அளவுக்கு நாட்டின் யதார்த்த நிலைமை இல்லை என்பதை வார்த்தை ஜாலங்களை அதிகமாக வெளியிடும் AKDR தரப்பு ஓரளவுக்கு உணரத்தான் வேண்டும். ஏனெனில் கடந்த புதனன்று இடம்பெற்ற சம்பவம் சாதாரண இடத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் அல்ல. மாறாக ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் பணியகமும் அமைந்திருக்கும் ஸ்ரீலங்கா நீதித்துறையின் மையப்பகுதி அது. இந்த மையப்பகுதியில் உச்ச நீதிமன்றம், மேன்முறையீட்டு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், நீதவான் நீதிமன்றங்கள் எல்லாமே உள்ளன, எல்லாமே அடங்கியுள்ளன. ஸ்ரீலங்காவின் நீதிமன்ற அரங்கங்களின் உள்ளே இடம்பெற்ற திகில் கொலைகள் என்ற வகையில் நோக்கிக் கொண்டால் இது முதலாவது சம்பவமே அல்ல. ஏனெனில் ஏறக்குறைய 21 வருடங்களுக்கு முன்னர் 2004 ஜனவரியில் இவ்வாறான ஒரு தாக்குதல் சம்பவம் நீதவான் நீதிமன்ற அரங்கில் இடம்பெற்று அதில் ஒரு உயிர் பலியும் ஏற்பட்டிருந்தது. அந்த சம்பவத்திலும் ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்று அதன் பின்னர் ஆயுததாரியாக மாறிய ஒருவர்தான் செய்திருந்தார். அதன் பின்னர் கடந்த புதனன்று கணேமுல்ல சஞ்சீவ என்ற இன்னொரு பாதாள உலக குற்றவாளி நீதிமன்ற அரங்கில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள், ராஜபக்சக்களின் பாதுகாப்பு குறைப்புக்குரிய எதிர்வினைகள், நாமல் மற்றும் யோசித போன்ற ராஜபக்ஷ வாரிசுகள் மீதான புதிய வழக்குகள் போன்ற தாமெடுக்கும் நகர்வுகளை திசை திருப்பும் வகையில் இவ்வாறான தாக்குதல்கள் இடம்பெறுவதாக AKDRஇன் பாதுகாப்பு செயலாளர் ரவி செனிவிரட்னா முனகிக் கொள்கிறார். ஒருவேளை ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளர் முன்வைப்பது போன்ற இவ்வாறான குற்றச்சாட்டுகளில் ஓரளவுக்கு உண்மை இருக்கக்கூடும் என்றாலும் பாதாள உலக கும்பல்களின் தீவிர தலையெடுப்பும் அவை தமக்கென இலங்கையில் உருவாக்கிக் கொள்ளும் நவீன வழிமுறைகளும் மிக முக்கியமான பிரச்சனையாக மாறியுள்ளமை நிதர்சனமான விடயம். டிஜிட்டல் sri lanka, கிளீன் sri lanka என எண்ணியல் மற்றும் தூய்மையுடன் இலங்கை தீவை உயர்த்தி கொள்ளும் வகையில் AKDRஇன் கனவு திட்டங்கள் இருந்தாலும் அதே சமகாலத்தில் பாதாள உலக கும்பல்களும் அதிநவீன நுட்பங்களுடன் தான் இலங்கையில் முன்னகர்ந்து கொள்கின்றன.
அவர்களின் கரங்களில் இப்போது T-56 ரக தானியங்கி ஆயுதங்களும் பிஸ்டல்களும் தண்ணிப்பட்ட பாடாக புழங்கிக் கொள்கின்றன. இவற்றில் வன்னியில் ஸ்ரீலங்கா படையினரால் மீட்கப்பட்ட விடுதலை புலிகளின் ஆயுதங்களும் அடங்கிக் கொள்கின்றன. முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பின்னர் வன்னியில் ஆங்காங்கே கைப்பற்றப்பட்ட T-56 ரக தானியங்கி துப்பாக்கிகளின் உற்பத்தி தொடர் எண்கள் அளிக்கப்பட்டு, அதாவது சீரியல் நம்பர் அளிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா படைத்தரப்பில் உள்ள சிலரால் பாதாள உலகுக்கு கைமாற்றப்பட்ட விடயம் பகிரங்கமானது. குறிப்பாக ஸ்ரீலங்கா படையின் மின்னேரியா ஆயுத களஞ்சியத்தில் இருந்து T-56 ரக சுடுகலன்களில் 76 கலன்கள் வெளியே கொண்டு செல்லப்பட்ட விடயம் AKDRின் அரசாங்கம் உருவாகி கொண்ட பின்னர் வெளிச்சத்துக்கு வந்தது. இவ்வாறாக மின்னேரியா ஆயுத களஞ்சிய விடயம் வெளிச்சத்துக்கு வந்தாலும் வெளிச்சத்துக்கு வராத பல ஆயுத கைமாற்ற விடயங்கள் இன்னமும் இருளில் தூங்கியபடிதான் உள்ளன. ஸ்ரீலங்கா படைத்தரப்பை பொறுத்தவரை தமது படை களஞ்சியங்களிலிருந்து இவ்வாறு எத்தனை ஆயுதங்கள் வெளியே கொண்டு செல்லப்பட்டு பாதாள உலகுக்கு கைமாற்றப்பட்டன என்ற விடயத்தில் துல்லியமான தரவுகள் இல்லை. இது தொடர்பான விடயங்களை பாதுகாப்பு தரப்பிடம் யாராவது கூறிக்கொண்டால் பாதுகாப்பு தரப்பின் கை பிசைவுதான் அதற்கு பதிலாக வரக்கூடும். இப்போதுதான் இந்த விடயத்தில் சுதாகரித்துள்ள ஸ்ரீலங்கா காவல்துறை இவ்வாறு பாதாள உலக குழுக்களிடம் உள்ள சட்டவிரோத ஆயுதங்களை மீட்பதற்குரிய தகவல்களை வழங்கிக் கொள்பவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. தமது படைய களஞ்சியங்களில் இருந்து பாதாள உலக கும்பல்களுக்கு ஆயுதங்கள் கைமாற்றப்படும் உரல் போன்ற பெரிய நிலைமை பளிச்சிட்டாலும் முன்னாள் போராளிகள் தாம் ஒரு காலத்தில் பாவித்த தமது ஆயுதங்களை பாதாள உலகுக்கு விற்பனை செய்து அந்த பணத்தை வெளிநாடுகளுக்கு ஆட்களை அனுப்பும் ஏஜென்சிகளுக்கு, அதாவது முகமைகளுக்கு வழங்கி முன்னாள் போராளிகள் வெளிநாடுகளுக்கு செல்வதான ஊசியளவான காரணத்தை தற்போது தென்னிலங்கை ஊடகங்கள் ஊதி பெருப்பிக்க தலைப்படுகின்றன. இதற்கிடையே எமிரேட்ஸ் எனப்படும் அமீரகத்துக்கெல்லாம் AKDR பயணித்து ஐக்கிய அரபு அமீரகத்துடன் வணிக மற்றும் ராஜதந்திர உறவுகளை கொழும்பு பேணிக்கொள்ளும் வகையில் சில ஒப்பந்தங்களை செய்து கொண்டாலும் அதே அமீரகத்தின் ஒரு பகுதியாக உள்ள துபாயில் இருந்தபடிதான் இலங்கையின் பாதாள உலகை சில சூத்திரதாரிகள் இயக்கிக் கொள்வதும் நிதர்சனமானது. இவ்வாறாக துபாயில் இருந்து கச்சிதமான இயக்கங்கள் இடம்பெற்றுக் கொள்வதால் ஸ்ரீலங்காவின் முன்னாள் பழைய முகங்கள்தான் தற்போது பாதாள உலகில் உள்ளவர்களுக்கும் பயிற்சிகளை வழங்கும் விடயமும் அம்பலப்படுகிறது. கடந்த புதனன்று ஸ்ரீலங்கா முதன்மை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற சம்பவத்தை அவதானித்துக் கொண்டால் ஸ்ரீலங்காவின் பார் அசோசியேஷன் எனப்படும் ஸ்ரீலங்கா வழக்கறிஞர் சங்கத்துக்கு தேர்தல் இடம்பெறும் வேளை பார்த்து இந்த சம்பவம் திட்டமிடப்பட்டது. இதனால்தான் இந்த சம்பவத்திற்கு சட்டவாளர்களாக இருக்கும் சில ஸ்லீப்பர் செல்களின் இன்சைட் கேம் உதவிகளும் வழங்கப்பட்டதான ஐயங்கள் வலுவடைகின்றன.
இதற்கும் அப்பால் தாக்குதலை நடத்திய குற்றத்தில் தற்போது கொழும்பு குற்றப்பிரிவு தலைமையகத்தில் வைத்து தீவிர விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வரும் சமிந்து தில்ஷான் பியூமங்க கந்தன ஆராய்ச்சி கூட ஒரு இன்சைட் கேமாகத்தான் போட்டுக் கொடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டதான புதிய கதைகள் வருகின்றன. கணேமுல்ல சஞ்சீவவை போட்டு தள்ளும்படி ஒப்பந்தத்தை கொடுத்த தரப்புதான் இறுதியில் இந்த கூலிக்கு தாம் கொடுக்க வேண்டிய மிகுதி பணத்தை தவிர்த்துக் கொள்வதற்காக கந்தன ஆராய்ச்சியை பாதுகாப்பு தரப்பிடம் போட்டு கொடுத்ததான கதைகள் வந்துள்ளன. கணேமுல்ல சஞ்சீவவின் கதையை முடித்தால் 1,50,00,000 ரூபா அதற்குரிய ஒப்பந்த கூலி பணமாக வழங்கப்படும் என இந்த விடயத்துக்கு டீல் பேசப்பட்டதாகவும், இந்த டீலின் அடிப்படையில் முற்பணமாக 2 லட்சம் ரூபாய் ஏற்கனவே தாக்குதலாளிக்கு கைமாற்றப்பட்ட போதும் தாக்குதல் முடிக்கப்பட்ட பின்னர் மிகுதி பணம் வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்ட நிலையில் அவ்வாறு மிகுதி பணம் தாக்குதலாளிக்கு செல்வதை தவிர்க்கும் வகையில் அவர் காவல்துறையில் காட்டிக் கொடுக்கப்பட்டதான செய்திகள் வந்துவிட்டன. தாக்குதலுக்கு பின்னர் புத்தளம் அல்லது மன்னார் ஊடாக பாக்கு நீரிணையை கடந்து தப்பிச் சென்ற பின்னர் மிகுதி பணத்தை பெறுவதற்கு தயாரான தாக்குதலாளி புத்தளம் கல்பிட்டி பகுதியை நோக்கி தனது வாகனத்தில் பயணித்த போது அந்த வாகனம் குறித்த தகவலை ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறைக்கு இந்த தாக்குதலுக்குரிய ஒப்பந்தத்தை போட்டவர்களே போட்டுக் கொடுத்ததாகவும் ஆதாரங்கள் வருகின்றன. ஆக மொத்தம் பாதாள உலக கும்பல்களின் தீவிர தலையெடுப்பும் அவை இலங்கையில் தமக்கென உருவாக்கிய நவீன வழிகளும் மிக முக்கியமான பிரச்சனையாக தற்போது ஆட்சி தரப்புக்கு மாறியுள்ளது. ஆகையால் இனிமேல் இந்த பிரச்சனையை நேற்று முன்தினம் செய்தது போல பாதாள உலக குற்றங்களில் அகப்பட்டுக் கொள்ளும் சந்தேக நபர்களை அல்லது குற்றவாளிகளை என்கவுண்டர் மூலம் முடித்து தீர்வு காண்பதா, இல்லையென்றால் வேறு வகையில் தீர்வு காண்பதா என்பதுதான் AKDR தரப்பின் தெரிவாகவும் இருக்கக்கூடும். ஆனால் வார்த்தை ஜாலங்களை அதிகமாக வெளியிட்டு முன்னைய அரசாங்கங்களை வறுத்தெடுத்து முன்னைய அரசாங்கங்கள் செய்த இவ்வாறான சில என்கவுண்டர்களையும் கேலி செய்த அதே AKDR தரப்புக்கு இப்போது இலங்கையில் பாதாள உலக கும்பல்களும் அதிநவீன நுட்பங்களுடன் முன்னகர தலைப்படும் யதார்த்தத்தை உணர்ந்து கொண்டால்தான் அதற்குரிய தீர்வை கண்டுகொள்ள முடியும் என்பதும் நிதர்சனமான இன்னொரு விடயமாக இருக்கிறது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சில் நேற்று மாலை மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. முல்ஹவுஸ் பகுதியில் இடம்பெற்ற இந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் பலியாகி 5 காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். அதில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலை செய்த குற்றத்தில் 37 வயதான அல்ஜீரிய பிரஜையான பிரஹீம் என்பவர் கைது செய்யப்பட்டு பிரான்சின் பயங்கரவாத தடுப்பு பிரிவால் விசாரணை செய்யப்பட்டு வருகின்றார். 2014ஆம் ஆண்டு முதல் முல்ஹவுஸில் வசித்து வரும் குறித்த நபர் ஏற்கனவே நீதிமன்றத்தால் தண்டனை பெற்று நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட ஒருவர் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. நேற்றைய தாக்குதல் ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத செயல் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார்.
பிரான்சை விட்டு வெளியேறுமாறு பணிக்கப்பட்ட குறித்த அல்ஜீரியர் அல்ஜீரியாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க வேண்டிய ஒரு நபராக இருந்தாலும் 10 முறை அல்ஜீரியா அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் இப்போது மீண்டும் இந்த விடயம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான புதிய ராஜதந்திர முறுகலாக மாறியுள்ளது. நேற்றைய தாக்குதலை செய்த நபர் ஏற்கனவே தனது முகநூலில் முஸ்லிம்களை போராட அழைப்பு விடுக்கும் வன்முறை சார்ந்த ஒரு காணொலியை வெளியிட்ட குற்றத்தில் கடந்த 23ஆம் ஆண்டு நீதிமன்றத்தால் 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவர் எனவும் அந்த சிறை தண்டனைக்கு பின்னர் பிரான்சை விட்டு வெளியேற வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பிக்கப்பட்ட ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாப்பரசர் பிரான்சிஸின் உடல்நிலை குறித்த ஒரு செய்தியை நோக்கிக் கொண்டால், உலக கத்தோலிக்கர்களை கவலைக்கு ஆழ்த்தும் வகையில் பாப்பரசர் பிரான்சிஸின் உடல்நிலை மோசமாக மாறியுள்ளது. கடந்த ஒரு வார காலத்துக்கு மேலாக நிமோனியா எனப்படும் சுவாச தொற்று நோய் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பாப்பரசர் தற்போது மோசமான சுவாச நெருக்கடி நிலையில் இருப்பதாக வத்திக்கான் அறிக்கையிடலை செய்துள்ளது. தொய்வு நோயாளியான பாப்பரசருக்கு சுவாச நெருக்கடி ஏற்பட்டதாகவும் அவரது இரத்த ஓட்டத்தில் உள்ள ஆக்சிஜன் கடுமையாக குறைவடைந்ததாகவும் அறிக்கையிட்டுள்ள வத்திக்கான் பாப்பரசருக்கு இரத்தம் ஏற்றப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளது. பாப்பரசர் ஆபத்தான நிலையில் இருந்தாலும் அவருக்கு உடனடியான மரண ஆபத்து இல்லை எனவும் மருத்துவ வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. கடந்த 14ஆம் தேதியன்று ரோம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பாப்பரசருக்கு அவரது 2 நுரையீரல்களிலும் தொற்றியிருப்பது, அதாவது நிமோனியா இருப்பது கண்டறியப்பட்டது. பாப்பரசர் பிரான்சிஸ் தனது இளமை காலத்தில் அர்ஜென்டினாவில் வசித்த போது கடுமையான நுரையீரல் தொற்றுக்கு இலக்காகியதால் அவரது நுரையீரலின் ஒரு பகுதி அப்போது அகற்றப்பட்டிருந்தது. இதன் பின்னர் 2021ஆம் ஆண்டில் அவரது பெருங்குடலின் ஒரு பகுதி அறுவை சிகிச்சை மூலம் இத்தாலியில் அகற்றப்பட்டதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஜெர்மனியின் பொது தேர்தல் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஐரோப்பிய ஒன்றியத்தின் முதன்மை பொருளாதார வலுவான ஜெர்மனியில் இன்று 59.2 மில்லியன் ஜெர்மனியர்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களித்து வருகின்றார்கள். இன்று இடம்பெறும் பொதுத் தேர்தலின் முடிவுகள் ஜெர்மனி மக்களுக்கு மட்டுமல்ல, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் முக்கியமாக தெரிகின்றது. ஜெர்மனியின் பொருளாதாரம் தற்போது தடுமாறும் நிலையில் அங்கு குடியேறிகளின் பிரச்சனை மிக முக்கிய பிரச்சனையாக இந்த தேர்தல் களத்தில் எதிரொலித்திருந்தது. ஜெர்மனி பிரான்ஸ் எல்லைப் பகுதியை அடுத்துள்ள முல்ஹவுஸில் நேற்று ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத தாக்குதல் இடம்பெற்ற நிலையில் இன்று ஜெர்மனியில் தேர்தல் இடம்பெறுகின்றது. ஜெர்மனியில் தற்போது குடியேற்றம் குறித்த கவலைகள் அதிகரித்து வருவதால் அங்கு தற்போது தீவிர வலதுசாரிகள் மக்கள் ஆதரவில் முன்னேற்றம் கண்டு வருகின்றார்கள். கடந்த வருடத்தின் மே மாதத்தில் இருந்து ஜெர்மனியில் குடியேற்ற பூர்வீகத்தை கொண்டவர்களால் 5 தாக்குதல்கள் நடத்தப்பட்ட நிலையில் கடந்த வெள்ளியன்று இரவும் பெர்லின் நகரில் உள்ள ஹொலோகோஸ்ட் நினைவு சின்னத்துக்கு அருகே ஒரு கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றது. இந்த தாக்குதலை நடத்தியவர் சிரிய பிரஜையாக அடையாளம் காணப்பட்டிருந்தார். இன்றைய தேர்தலில் ஜெர்மனியின் இரண்டாவது பெரிய அரசியல் சக்தியாக தீவிர வலதுசாரி தரப்பான ஜெர்மனிக்கான மாற்றுக் கட்சி அல்லது AFD உருவாகும் என்பதை கருத்து கணிப்புகள் துல்லியமாக வெளிப்படுத்தியுள்ளன. இன்றைய வாக்கெடுப்பில் 69 வயதான பழமைவாத தலைவரான ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் ஜெர்மனியின் புதிய ஆட்சித் தலைவராக மாறுவதற்கான நிலையில் உள்ளார். மெர்ஸின் கிறிஸ்தவ ஜனநாயக கட்சி CDU இன்றைய தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர் தற்போதைய சான்சலர் ஒலாஃப் ஸ்கோல்ஸின் சமூக ஜனநாயக கட்சியுடன் வேறு வழியின்றி கூட்டணி அமைக்க வேண்டி வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த நிலையில் இன்றைய தேர்தலில் பெரும் சக்தியாக உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படும் அதிதீவிர வலதுசாரி தரப்பான AFDயை பொறுத்தவரை அது ஜெர்மனியை ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேற்றவும், காலநிலை மாற்ற நடவடிக்கைகளை கைவிடவும், ஜெர்மனியில் அணு மின் நிலையங்களை உருவாக்கவும், ரஷ்யாவுடனான உறவுகளை சீர் செய்யும் கொள்கைகளை விரும்பிக் கொள்ளும் ஒரு கட்சி என்பதும் குறிப்பிடத்தக்கது. காலை 8 மணிக்கு ஆரம்பித்த வாக்களிப்பு மாலை 6 மணிக்கு முடிவடையும். அதன் பின்னர் வாக்களிப்புக்கு பின்னரான எக்ஸிட் போல்ஸ் எனப்படும் கருத்து கணிப்புகள் வெளியாகிக் கொள்ளும். கருத்து கணிப்புகள் வெளியாகிக் கொள்ளும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.